குன்றக்குடி சண்முகநாத சுவாமி கோயில் எழில்மிகு காட்சிகள். அதற்கு முன்னர் நமது சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கீழே உள்ள பெல் பட்டனை அழுத்தவும். இப்பொழுது நாம் பார்க்கும் கோயில்தான் மலையின் கீழ்ப்பகுதி. இப்பகுதியில்தான் சுயம்புவாக தோன்றிய தேனாட்டுநாதர் கோயில் உள்ளது. இந்த சுயம்பு மூர்த்தியை தான் அகத்திய முனிவர் வணங்கி வழிபாடு செய்ததாக கருதப்படுகிறது. செங்குத்தாக அமைந்த படிகளின் கீழ் ஏறி மேலேறி செல்லலாம். இங்கு மூலவர் சண்முகநாதர், அம்மன், வள்ளி, தெய்வானை, தீர்த்தம், தேனாறு, தலவிருஷம், அரசமரம், போதிமரம். இவ்வாறாக நாம் ஏறி சென்றால் இங்கு இடும்பன் சன்னதியில் உப்பு, மிளகு ஆகியவற்றை படைக்கின்றார்கள். அதை நாம் இங்கு காண முடியும். படிகளை ஏறும் பொழுது அருள் தரு கார்த்திகை பிள்ளையாரும், உள் பிரகாரத்தில் அருள் தரு சொர்ண விநாயகரும், தட்சிணாமூர்த்தி அருள்மிகு ஆலமர்ச்செல்வன் என்றும் அழைக்கப்படுகிறார். அது தவிர நவக்கிரக சன்னதிகளும் உள்ளே அமைந்துள்ளது. இப்பொழுது நாம் மேலிருந்து கீழே இறங்கி யானை அங்கே பக்தர்களுக்கு ஆசை வழங்குவதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதுபோன்று அற்புத காட்சிகளை நாம் இங்குதான் காண முடியும். அங்கே பக்தர்கள் தேங்காய் உடைப்பதையும் விளக்கேற்றி வழிபடுவதையும் காண முடிகிறது. நேர்த்திக்கடனாக பக்தர்கள் பால் குடம் எடுத்தல், அங்கப்பிரதட்சணம் செய்வது, அடிப்பிரதட்சணம் போன்றவற்றை பக்தர்கள் தங்கள் எண்ணிய பிரார்த்தனையை நிறைவேற்றிய பின் செய்யும் நேர்த்திக்கடனாகும். அதுபோன்று கோயில் காலை 5 மணி முதல் 12:30 வரை, மாலை 4 மணி முதல் 8 மணி வரை திருவிழா காலங்களில் மாறுதலுக்கு உட்பட்டது என்ற ஒரு செய்தியையும் நாம் இங்கே அளவுற காண முடிகிறது.
ஒரு வழியாக நாம் இப்படியே இந்த குன்றின் மேல் ஏறி சென்று அனைத்து சன்னதிகளையும் வழிபட்டுவிட்டு எப்படி திரும்பி கீழே வருவது என்ற மனம் இல்லாமல் கீழே இறங்கி வந்தோம். அடுத்ததாக நாம் கூறுவது என்றால், இத்தலத்தில் 10 நாட்கள் பங்குனி உத்திரம் திருவிழா மற்றும் 10 நாட்கள் தைப்பூச திருவிழா நடைபெறும். இத்தோடு நாம் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
SRIBALAJI BAKTHI, click bell button, subscribe, like and share.